அடுத்த நாள் அதிகாலை நேரத்திலேயே சீதா காகம் அவளோட கிராமத்திலிருந்து தன்னுடைய பணத்தை திருப்பி கேட்கறதுக்காக வந்தது சீதா காகம். அந்த நேரம் பார்த்து அக்காவும் தங்கச்சியும் பேசிகிட்டு இருந்தாங்க. மாலா, நான் சீதா வந்திருக்கேன். நான் நேற்றே சொன்ன மாதிரி இன்னைக்கு பணத்தை கொடுமா. கொடுத்த பணம் என்னாச்சு? இன்னைக்கு திருப்பி தருவியா மாட்டியா? அந்த அக்கா குருவி உடனே வெளியே வந்தது.
ஷாப்பிங் போயிட்டு வந்தனால பணம் என்கிட்ட இப்போ இல்லை. உங்களோட காட்டில் ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள். நான் அங்கே வேலை செஞ்சு என்னோட கடன் அடைச்சிட்றேன்.
சரி சரி, அப்போது காலையில் என்னோட காட்டுக்கு வந்து வேலை பார்த்து என்னோட கடனை அடைக்கிற வரைக்கும் நீ அங்கேயே இருக்கணும். இதெல்லாம் சோகமாக கேட்டுட்டு இருந்த அக்கா குருவி சரின்னு சொல்லிட்டு தன்னோட பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு காட்டுக்கு கிளம்புச்சு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த தங்கச்சி குருவி உடனே வெளியே வந்து நானும் உன் கூட வரேன்னு சொல்லுச்சு.
இல்லை இல்லை, நீ இங்கே இரு. நான் நேரம் வரும்போது உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்.
மாலாவான அக்கா குருவி இந்த வீட்டை விட்டு போகிறத நினச்சி ரொம்ப வருத்தம் அடைஞ்சா.
நான் திரும்பி வர வரைக்கும் இதை நீ செலவுக்கு வச்சுக்கோ.
தன்னோட சூழ்நிலை காரணமாகவும் தன்னுடைய கஷ்டத்தாலும் அக்கா குருவி காட்டுக்கு கிளம்புனாங்க. தங்கச்சி சோகமாக அழுதுட்டு நின்றுட்டு இருந்தா. அளவுக்கு மீறிய கடன் ஆபத்தை தருங்கிறது அக்காவும் தங்கச்சியும் உணர்ந்திருப்பாங்க.